வணக்கம். போன தடவை எம்எல்ஏவா இருந்துட்டு இந்த தடவை எம்எல்ஏவா இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சுற்றி இருக்கிற கூட்டமெல்லாம் காணாமல் போயிடும். அதே போல் ஏரியா கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அந்த தடவை கவுன்சிலராக இருக்கும்போது அண்ணே வணக்கம்னே வணக்கம்னே அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கவுன்சிலராக சீட்டு கிடைக்காட்டினாலோ அல்லது கவுன்சிலராக நின்று தோற்று போயிட்டாலோ கூட அவ்வளோ மறந்துடுவாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ஒரு பெரிய பாக்கியம், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல தெரியல. நான் தினபூமி பத்திரிகையில் வேலை பார்க்கும்போதும் சரி, தினமலர் பத்திரிகையில் வேலை பார்க்கும்போதும் சரி, கோயில்கள் பற்றி ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், கோயிலுடைய ஸ்தல புராணம், ஏன் திருச்சியிலேருந்து சேலம் போய் சேலம் ஸ்கந்தாசிரமம் அந்த சுவாமிகளெல்லாம் தரிசனம் பண்ணி எழுதியிருக்கேன். அதற்கு பிறகு சக்தி விகடன் பத்திரிகையில ஒரு சாதாரண உதவி ஆசிரியராக பணியாற்றி உதவி பொறுப்பாசிரியர் அப்படிங்கிற பொறுப்பு வரைக்கும் இருந்து அங்கேருந்து நான் விலகி வந்திருக்கேன். அதன் பிறகு ஒரு ஆப்ல ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆப் அதுக்கு எடிட்டராக இருந்து பணியாற்றியிருக்கேன். அதன் அடுத்து ஹிந்து தமிழ் திசையினுடைய இணையதளத்தில் பாரதி தமிழன் சாருக்கு கீழேயும் எடிட்டர் அசோகன் சாருக்கு கீழேயுமா நான் பல கோவில்கள் பற்றி எழுதியிருக்கேன். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நான் தினம் தினபூமி பத்திரிகையிலையும் இல்லை, தினமலர் பத்திரிகையிலையும் இல்லை, சக்தி விகடன்லையும் இல்லை, அதுக்கப்புறம் ஹிந்துலையும் இல்லை. இன்னைக்கு நான் தனியாக வந்து தெய்வ கடாட்சம் ரிலாக்ஸ் வித் ராம்ஜி ஓம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு ஹோமம், அந்த ஹோமம் சண்டி ஹோமம். அந்த சண்டி ஹோமத்துக்கு வருபவர்களுக்கு நம்ம பிரசாதங்கள் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அப்போ எனக்கு உடனடியாக ஞாபகம் வந்தது காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற நடராஜ சாஸ்திரிகள் அண்ணா. எனக்கும் அவருக்கும் அப்படி ஒரு பந்தம் இருக்கு. உடனே நாளைக்கே வந்து வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி காமாட்சி அம்பாளுடைய சன்னதியில வச்சு அந்த குங்குமத்தை எனக்கு கொடுத்தார். அது எனக்கு பெரிய ஆசீர்வாதம். அதே போல வல்லக்கோட்டையில இருக்கிற எல்லா குருக்களுமே எனக்கு பழக்கம், நல்லதொரு சிநேகிதம் அப்படின்னு சொன்னாலும் கூட தலைமை குருக்களா இருக்கிற சந்திரசேகர் அண்ணாட்ட இந்த மாதிரி நான் அப்படின்னு சொன்ன உடனே நாளைக்கோ நாளைக்கோ நீங்க எப்ப சொல்றீங்களோ வந்து பிரசாதம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் இல்லை, இந்தாங்க கையோட வாங்கிட்டு போயிடுங்க, நல்ல விஷயம், கையோட வாங்கிட்டு போயிடுங்க, எல்லாருக்கும் உங்க மூலமா நல்லது நடக்கட்டும் ராம்ஜி அண்ணா அப்படின்னு சொல்லி உடனடியே ஒரு பை நிறைய வள்ளுக்கோட்டை முருகனுடைய விபூதியை பிரசாதத்தை உடனே எனக்கு கொடுத்த அந்த சந்திரசேகர குருக்கள் அண்ணாவையும் நான் இங்க நன்றியோட பார்க்கிறேன். ஓ, இந்த இடத்த வேலை பார்த்தாதான் மரியாதை, இந்த இடத்துல வேலை பார்த்தாதான் மரியாதை அப்படின்னு இருக்கிறதெல்லாம் கடந்து நம்ம ஒரு மரியாதையை பெறுவது அப்படிங்கிறது உண்மையாகவும் சத்தியமாகவும் இருந்துட்டாக்க எல்லாமே எப்போதுமே நிரந்தரமா இருக்குங்கிறது தான்.
நான் சக்தி விகடனில் உதவி பொறுப்பாசிரியராக இருந்ததுனாலேயே நிறைய பேர் எனக்கு நல்ல நண்பர்களாக இருந்து நல் நன் நண்பர்களாக இருந்து விலகி போனவங்கெல்லாம் உண்டு. அதே போல் ஹிந்துவில் நான் வேலை பார்க்கும்போது நண்பர்களாக இருந்து விலகி போனவங்கெல்லாம் உண்டு. அதெல்லாம் இப்போ நான் பேச வரல, அதுவும் மேட்டரும் கிடையாது. இதே போல சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோவிலில் இருக்கிற வெங்கடேஷ் என்னுடைய இனிய நண்பர், கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக எனக்கும் அவருக்கும் பழக்கம் உண்டு. ஃபோனில் பேசுவேன், இவங்களுக்கு தரிசனம் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன், தரிசனம் பண்ணி வச்சிருவாரு. ஆனால் இந்த பதினைந்து வருடத்துல ஒரு முறை கூட அந்த வெங்கடேஷ் என்கிற இனிய சகோதரனை நான் சந்திச்சதே இல்லை. அவர் என்னைய பார்த்ததே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இல்லை. ஆனால் அவர்கிட்ட இது மாதிரி ஒரு ஹோமம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு உடனடியாக அந்த பிரசாதத்தை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்தார். சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில் பிரசாதம். அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இன்னைக்கு முக்கிய பொறுப்புல இருக்கிற, தலைமை பொறுப்புல இருக்கிற ஏசி அப்படின்னு நினைக்கிறேன் இருக்கிறவர் யக்ஞ நாராயணன். அவனை வந்து கண்ணு அப்படின்னு தான் கூப்பிட்டு பழக்கம். நான் கூட இன்னைக்கு பணி நிமித்தம் காரணமா அவரை நான் வந்து மரியாதையோடு அணுகுகிறேன். நான் தினமலர்ல திருநெல்வேலியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது விகடன் மாணவ நிருபர் திட்டத்துல அவர் இருந்ததையும் அப்போது நாங்கள்லாம் பேசிக்கிட்டதையும் நானும் மறக்கல, அவரும் மறக்கல. அதே அண்ணா ராம்ஜி அண்ணா தான், அதே அன்பு தான். இப்படி மாறா அன்பு வைத்திருக்கிறதுங்கிறது தான் பெரிய விஷயம். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இன்னைக்கு பொறுப்பு வகித்து கொண்டிருக்கிற அந்த அன்பு சகோதரன்ட்ட இந்த மாதிரி விஷயத்துல சொன்ன உடனே அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து பிரசாதத்தை எனக்கு குரியர்ல அனுப்பிச்சு வச்சார். அதுக்கு அவருக்கு நான் எப்படி நன்றி சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதே போல ராதாமணி அப்படிங்கிற ஒரு கோவில் செயல் அலுவலர் வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி பக்கத்துல இருக்கிற ஒரு ஒரு அங்க இருக்கிற கோவில்களில் இஓவா இருக்கும்போது எனக்கு பழக்கம். அவர்களையும் நான் நேரில் சந்திச்சதில்லை. ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிறத தவிர எந்த இதுவும் கிடையாது. அந்த பெண்மணிக்கும் நானும் இதுவரை சந்தித்து கொண்டதில்லை. அவங்க இப்ப சமயபுரத்துல பணியாற்றிட்டு இருக்காங்க. அந்த சமயபுரம் அம்பாளுடைய பிரசாதமும் இந்த சண்டி ஹோமத்துக்கு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னப்ப அவங்களும் அந்த சண்டி ஹோமத்துக்காக எல்லா பக்த மக்களுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக எனக்கு அந்த குங்கும பிரசாதத்தை, மாரியம்மன் சமயபுரத்தாருடைய பிரசாதத்தை எனக்கு கொடுத்தாங்க.